நம்ப ஃப்ரெண்ட்ஸு நிறையா மீட் பண்ணுறதான் சமத்தாக வருது ஈவினிங் நேரங்களில் வீட்டில் வீட்டுக்கு வர வச்சு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு சமீபத்தில் உள்ள ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு போய் அவருடைய ஸ்டுடியோ போய் ரொம்ப இருக்கிற நிறைய ஃபோட்டோஸ் ரொம்ப ரயரான ஃபோட்டோஸ் வந்துரு தலையில் ஒரு ஸ்கார் பண்ணம் கட்டிட்டு ஷூ போட்டுட்டு கேப் மாட்டிட்டு அந்த பஸ் கேட்கல வாக்கிங் போனதால நிறைய பேர் வேறப்பட்டாங்க அதற்கு பிறகு நிறைய நிறையா படங்கள் வந்து சைனாவில் ரிலீஸ் பண்ணப்பட்டது அதாவது என்னென்னா ஜப்பானில் இருக்கிறவங்க ஜப்பான்காரன் பார்த்தா படம் அங்களுக்கு ஜப்பான் இருக்கு இந்தியன்ஸ் பார்க்கல ஒரு ப்ரைவேசி இருக்காது நம்ம அதே மாரி போனால் வீட்டுக்கு போகலாம் அணிஞ்சு கிடணும் வெளியில் வந்தா மக்கள் சுற்றிடுறாங்க இல்லை வீட்டுக்குள்ளே போனால் தனிமையில் இருக்கணும் அப்படிங்குற ஒரு ஒரு மன அழுத்தம் வரும்ல சார் ரஜினி சார் பர்த்டே வருது டுவெல் டுவெல் நீங்க பாத்தீங்கன்னா அவர் செலிப்ரேட் பண்ணுறாரோ இல்லையோ எல்லாரும் செலிப்ரேட் இப்பயோ செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பட் இது எத்தனாவது வருஷம் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்காருன்னு என்ன அச்சீவ் பண்ணியிருக்காரு நீங்கள் நினைக்கிறீங்க ஓகே யார் ஆல்மோஸ்ட் ஐம்பதாவது வருஷம் ஃபிஃப்டி இயர்ஸ் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த நடிகரும் செய்யாத ஒரு சாதனை செஞ்சுருக்கார் எழுபத்தி ஏழு நினைக்கிறேன் அபர் அதுக்கு முன்னாடி வந்துருச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க எல்லாம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் அவர் என்ட்ரி ஆகி இது ஐம்பதாவது வருஷம் ஐம்பது வருஷமாக அவர் நடிகராக இருக்கிறார் ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டார் இருக்கார் அப்படிங்கிறது ஐம்பதாவது வருடத்தில் தமிழ் சினிமாவின் ஒரு ஜாம்பவான் நடந்த ஹீரோ மிகப்பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அவர் படம் அடுத்து என்னன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார் ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஐம்பது வருஷமாக தக்க வச்சுருக்காருல்ல அதுலேயே ஒரு பெரிய சாதனை இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய அடுத்தடுத்து பேக் டு பேக் படம் வந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம் அவரும் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரு குறிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்கறது இந்த லோகேஷ் படம் தான் அது சம்மந்தமாக சீக்கிரமாக ஒரு அப்டேட் வரப்போதுன்னு சொல்லிட்டுருக்காங்களே உண்மைதானா அதுக்கு முன்னாடியே பர்த்டே அன்னைக்கு ஜெயில டூ படத்தினுடைய ஒரு ஒரு வீடியோ ஒன்று ஒரு கிளிம்ஸ் ஒன்று வரப்போகுது அது ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அதை படம் ஷூட் பண்ணாங்க அதுதான் ஃபஸ்ட்டு வரப்போகுது இப்போ அவருடைய பர்த்டே அன்னைக்கு அந்த படத்தை அந்த ஜெயில டூ படத்தினுடைய அனவுன்ஸ்மெண்ட்டும் ஒரு ஒரு கிளிம்ஸ் வீடியோவும் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது வேறு ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் இங்கே பர்த்டே இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க படத்தில் பிஸியாக இருக்கார் இப்போ முந்திர வெளிநாடு போவார் இமயமலைக்கு போவார் அந்த மாதிரிலாம் கிடையாது இந்த முறை ரொம்ப சிம்பிளாக ஷூட்டிங்கில் தான் இருக்கிறார் இந்த கூலி இது ரெண்டு படத்தையும் முடிக்கணும் முடிச்சோன்னே ஜெயிலி வேலையை ஆரம்பிக்கிறாங்க கமிட்மெண்ட்டில் ரொம்ப பிஸியாக இருக்குது அதனால் இந்த வெளியான போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை எப்படி சார் ஹெல்த்து இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறாரு அப்போ ஃப்ரெண்ட்ஸ் நிறையா மீட் பண்ணுறாங்க சம ஹோல் வருது ஈவினிங் நேரங்களில் வீடில் வீட்டுக்கு வர வச்சு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு சமூகத்தில் உள்ள ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்போம் இளையராஜா அவருடைய ஸ்டுடியோவில் போய் ஒரு இது பண்ணார் அந்த மாதிரிலாம் ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கார் ரிலாக்ஸாக இருக்கார் ஜெயிலர் டூ படம் வந்து கிட்டத்தட்ட எடுத்து முடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் மேலே டைம் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துருக்குல்ல சார் இல்லை அவ்வளோலாம் அவர் அவர் ஒர்க் பண்ண மாட்டார் அதிகமாக வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு அறுபது நாள் கொடுத்துருப்பார் மேக்ஸிமம் அதுக்குள்ளே படத்தை முடிச்சுருவாங்க அறுபது நாள் மூணு ஷெட்யூலாக கொடுத்துருப்பார் இருபது நாள் இருபது நாள் இருபது நாள் கொடுத்துருப்பாங்க அதுக்கு ஆறு மாதம் அப்படிங்கிற அதிகம் வச்சு ஒரு ஏழு மாதத்துக்குள்ளே படத்தையும் முடிச்சிருவாங்க ஏன்னா அவர் முடிச்சுட்டு அடுத்தடுத்த படங்கள் கம்மிட்மெண்ட் வச்சுருக்காரு அப்போ மீதி வந்து அவங்க எடுப்பாங்க நான் நினைக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்து இவருடைய போர்ஷன் மட்டும் தான் சொல்றேன் நான் இவருடைய டேட் வந்து அதிகபட்சம் அறுபது நாள் எழுபது நாள் கொடுத்துருப்பாரு அதனால மற்ற போர்ஷன்ஸ் இவர் இல்லாத போர்ஷன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க ஏன்னா சொல்றாரு நம்ம நெல்சன் இது செகண்ட் பார்ட்டு எனக்கு நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு மேல டைம் கொடுத்தா மட்டும்தான் என்னால பொறுமையா பண்ண முடியும் அப்படின்றது சொல்லிட்டாரு ஜெயிலர் டூ ஜெயிலரை வந்து அது வந்து ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் பிளாக் படம் அதுக்கு எதுக்கு ஒரு வருஷம்னு எனக்கு தெரியல அது அவங்க கேட்பாங்க நம்ம எனக்கு அது என்னென்ன சொல்லுவாங்கன்னா அதிகமாக டைம் கொடுத்துட்டிங்கன்னா நான் ரிலாக்ஸ் ஆடுப்பேன் சொல்லாதீங்க ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் இருக்கு நீங்க யோசிச்சுட்டீங்க அது எதுக்கு ஒரு வருஷம் ஃபயர் இருக்குன்னு சொல்றாரு அதனால நான் கொஞ்சம் கூட பேக் ஃபயர் ஆகாமல் பார்க்கணும் அப்படின்ற அவருக்கு ஒரு திருப்பி ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்து பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறார் நெல்சன் ஏன்னா ஒரு பெரிய கெட்டு கொடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய படம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவனமா பண்ண வேண்டிய அவசியம் இருக்குல்ல இப்போ அதில் ராஜ்குமார் வந்து ஜாயின் பண்ணிவிடுவார்கள்ல சார் சிவராஜ்குமார் வந்து உடல்நிலை சரியில்லை தெரியும் நமக்குலாம் தெரியும் அவர் அமெரிக்காவில் இருக்கிறாருன்னு அவர் வந்து ஜாயின் பண்றாரா இல்ல வேற ஆர்டிஸ்ட் யாரையும் வச்சு பண்றாங்களான்னு தெரியல சரி ஓகே சார் இப்போ ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாரு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல அடிக்கடி ரஜினி சாரை வந்து வெளியில போய் யாருக்கும் தெரியாமல் தியேட்டர்ல படம் பாக்குறது நிறைய இடங்கள்ல வெளில பார்க்குறாங்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க உண்மை கண்டிப்பா காலைல வாக்கிங்கே போய் இருக்கிறாரு நிறைய போட்டோஸ் ரொம்ப வேரான போட்டோஸ் வந்துருக்கு தலையில் ஒரு ஸ்கார் பொண்ணு கட்டிட்டு ஷூ போட்டுட்டு கேப் மாட்டிட்டு அந்த பவ் ஸ்கேரில் வாக்கிங் போனாலும் நிறைய பேர் பார்த்துருக்கேன் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நிறைய ஃபோட்டோஸ் வந்திருக்கு அந்த மாதிரி அவர் நினைச்சா டக்குன்னு ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு கழிவிடுவார் மக்களோட மக்களாக வெளியில் போகிறது அப்புறம் மனிதர் தானே எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சுருப்பீங்க ரிலாக்ஸ் ஆகணும் நாலு பேர் ரோட்டில் போகணும் நாலு பேர் கூட பேசணும் பார்க்கணும் அப்படின்னால அந்த மாதிரி நடப்பு நடக்க போவார் வாக்கிங் போகிறது வெளியில் போகிறது அந்த மாதிரிலாம் போகும் நிறைய நடிகர்கள் அந்த மாதிரி சில நடிகர்கள்லாம் ஹெல்மெட் போட்டு வெளியில் பைக் எடுத்து போகிறது நானே பார்த்துருக்கேன் மாஸ்க் போட்டு ஹெல்மெட் போட்டு வண்டி எடுத்துட்டு போவாங்க அந்த மாதிரிலாம் நிறைய அவங்களும் மனிதர்கள் தானே இப்போ ரஜினி அவரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல பண்ண போடாரு வேல்ஸ் இன்டர்நேஷனலோட எல்லாம் அதெல்லாம் உண்மை தானே சார் இல்ல பேசி வார்த்தை வேல்சன் மாரிசில் ரெண்டு ப்ராஜெக்ட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அது எது ஒன்றும் பண்றாங்கன்னு தெரியல இப்போ ரஜினி சாரோடய வியூவே மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படி வித்தியாசமான டேரக்டர் படத்தில் வித்தியாசமான காலத்தில் நடிக்கணும் அப்படின்ட்டு வேட்டையன்லேருந்து அவருடைய வந்து அவருக்கு ஒரு தாட்ஸ் உருவாகிருக்கு இந்த வேட்டையனுடைய ரெஸ்பான்ஸ் வந்து பலதில் போட்ட ரெஸ்பான்ஸ் பல பக்கம் இருந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு ஒரு வந்தோடனே நம்ம ஒரு ஒரு பிரியா ஸ்டார் நடிகராக இருக்கிறோம் நம்ம ஏதோ ஒரு மெசேஜ் சொன்னால் அது வந்து போய் சேருது அப்போ நம்ம இனிமேல் படங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக ஏதாவது ஒரு ஒரு சோசியல் மெசேஜ் சொல்கிற படத்தில் பண்ணணும் அப்படிங்குற ஒரு தாட் வந்திருக்கு அவர் அதனால் அந்த மாதிரியான படங்களை தான் இனிமேல் பண்ணுவார் அதனால தான் இப்போ ரஜினி சார் வந்து நிறைய டேரெக்டர் தேடி போறாரு நிறைய கதைகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு சொல்கிறது உண்மை தான் நிறைய கதைகள் இல்ல அவர் செலக்ட்டான ஆட்கள்கிட்ட தான் கதை கேட்குறார் எல்லாத்தையும் கேட்க மாட்டாரு செலக்ட்டடான ஆட்கள்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார் ரஜினி நடித்த திரைப்படங்கள்லையே அதிக வசூல் பண்ண படம் டூ பாயிண்ட் ஜீரோனு போட சொல்லிகிட்டு இருக்காங்க சைனாவில் கூட நல்லா பெருசா ஓடிச்சின்னு அது உண்மை தானே சார் ஆமாம் ஆமாம் சைனாவால் அதுக்கு முன்னாடி வந்து ஓவர்சீஸ் மார்க்கெட்டை முத முதல்ல வந்து ஓவர்சீஸ்னா முன்னாடி என்னென்னா மலேசியா சிங்கப்பூர் இதுதான் ஓவர்சீஸ்னு ஓவர்சீஸ் ஓவர்சீஸ் மார்க்கெட்டை பிராட் பண்ணி விட்டு அதை உடச்சி விட்டது பெரிய பெருசாக்குனது வந்து இவர் படம் தான் முத்து தான் முத்து தான் முதல்ல ஜப்பான் ரிலீஸ் ஆச்சு தமிழ் படம் ஒரு படம் வேறு ஒரு நாட்டில் டைட்டில் சப்டைட்டிலோட ஜப்பான் ரிலீஸ் ஆயிடுச்சு ஜப்பானில் கொண்டாடப்பட்டாங்க அதற்கு பிறகு நிறைய நிறையா படங்கள் வந்து சைனா ரிலீஸ் பண்ணப்பட்டது அதாவது என்னென்னா ஜப்பானில் இருக்கிறவங்க ஜப்பான்காரன் பார்த்த படம் அங்களுக்கு ஜப்பான் இருக்கு இந்தியன்ஸ் பாக்கல படம் அந்த முதல்ல புஷ்பா டூ ஓடிச்சுன்னா வை வந்து அமெரிக்கா வைக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு பார்த்தாங்க தமிழ் பேசக்கூடிய பார்த்தாங்க அந்த நாட்டுக்காரனே ஜப்பான்காரன் பார்த்தான் ஜப்பான் படத்தை அதான் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு போர்ஷனில் ஒரு தமிழ் படம் அந்த படம் வேறு ஒரு நாட்டில் போய் மொழி கலரு எல்லாமே மாறுது அப்படிங்கும்போது அவன் கொண்டாடுறான் அந்த படத்தை இது ஒரு பெரிய அதிசயமான விஷயமா இல்லையா அது உலகத்துல மொழி தெரியாமல் ஒரு நம்மளுடைய கல்ச்சர் தெரியாது இங்கிலி இங்கிலீஷ் படம்னா கூட நமக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பார்த்துருவோம் இது தமிழ் படம் அது அவனுக்கு சைனீஸை தவிர ஜப்பானீஸ் தவிர வேறு எதுவும் தெரியாது அவன் இந்த இந்த மொழியை புரிஞ்சு இவர் நடிப்பை புரிஞ்சு இவருடைய வேதானந்திசத்தை பிடிச்சி போய் அந்த படத்தை கொண்டாடி அப்படிங்கும்போது அதுவும் அங்கே ஒரு பெரிய ரெக்கார்டு ப்ரைட் பண்ணார் அதாவது தமிழ் தமிழ் படத்தை உலகளவில் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விட்டது ரஜினிகாந்த் தான் அங்கே டான்ஸ் மாஸ்டர் ஒன் டான்ஸ் மாஸ்டர் டூ அந்த மாதிரி தான் அங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஒருத்தர் ஆட்டோவே ஓட்டிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா ரஜினி நிறைய இந்த டூரிஸ்ட் விழாக்கு போடுறவங்க நிறைய அடிக்கடி எடுத்து போகிறாங்க ஒருத்தர் அவருடைய ஃபோட்டோவை ஓட்டியிருக்காரு ஒரு ஆட்டோவில் வந்து அவருடைய ஃபோட்டோவை ஓட்டி அவர் மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் போட்டுருக்காரு போட்டு அந்த மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் அதாவது மொழி தெரியாது நம்மள மாதிரி ஆள் நம்ம மாதிரி கலர் கிடையாது நம்மள மாதிரி மொழி கிடையாது ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் அவங்களை எழுத்துருக்குல ஒருத்தர் நல்லா இம்ப்ரெஸ் பண்ணிருக்கல அது பெரிய விஷயம்ல அது ஸ்பிரிச்சுவலா ரஜினி போனதுக்கு அப்புறமா அவருடைய பார்வையே மாறிடுச்சு படங்களும் மாறிச்சுன்னு சொன்னாங்க உண்மை தானே சார் ஸ்பிரிச்சுவலானா அவர் ராகவேந்திரா பண்ணார் ராகவேந்திராவுக்கு பிறகுதான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவருடைய லைஃப்ல நிறையா எல்லாருடைய இருக்கக்கூடிய அப் அண்ட் டவுன் விஷயங்கள் சில பழக்கங்கள் அதெல்லாம் அப்படி இருந்துச்சு அந்த ராகவேந்திரா படத்துக்கு பிறகு தான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக மாற ஆரம்பிச்சார் வெளியில் தெரிய ஆரம்பித்தார் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு நடித்தது போதும் என்னை விட்டுடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ பாலச்சந்தர் எல்லாரும் சேர்ந்து அவரை போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார் வந்து உண்மதங்களா அது இல்லை எல்லாேருக்குமே ஒரு சரிப்பு வந்துடும்ல இருபத்தி நாலு நேரம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் எங்கே பார்த்தாலும் நம்மளை வந்து ஆளுங்க சுற்றி முச்சிடுறாங்க ஒரு தனி ஒரு ஒரு ப்ரைவேசி இருக்காது நம்ம அதே மாரி போனால் வீட்டுக்குள்ள அடைஞ்சுக்கணும் இன்னும் வெளியில் வந்தால் மக்கள் சுற்றிடுறாங்க இல்லை வீட்டுக்குள்ளே போனால் தனிமையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மன அழுத்தம் வரும்ல அந்த நேரத்தில் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தால் அப்போ அந்த நேரத்துக்கு அவர் நிறைய அட்வைசர் நிறையா இருந்தாங்க பாலச்சந்தர் சொன்னார்னா அவர் மறுபயிற்சியை பேச மாட்டார் பாலச்சந்தருக்காக அவர் பண்ண உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண் எண்ணிலடங்காத உதவி முத்துவாக இருக்கட்டும் நிறைய விஷயங்கள் பாலச்சந்தர் ஒரு அப் அண்ட் டவுன் வர்றப்போலாம் இவராக போய் வாலண்டியராக வந்து நான் பட்டுற சார் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு ஃபினான்ஷியலாக அவரை பெரிய இல்லவில் அப்பப்போ கை தூக்கி விட்டு ரஜினிகாந்த் அந்த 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 குருசிஷியன் உறவுலாம் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கு வருமானம்னு தெரியல இன்றைக்கி வந்து உருவாக்கி விட்டு நம்மளை இன்ட்ரொடியூஸ் பண்ணாருங்கிற ஒரு காரணத்துக்காக பல இடங்களில் ரஜினிகாந்த் வந்து கை கொடுத்துருக்குறாரு அதெல்லாம் நீங்கள் மறக்கவே முடியாது அவருடைய முதல் படத்தில் இருந்த கலைஞானம்ன்றவருக்கு வீடு எல்லாம் வாங்கி கொடுத்ததெல்லாம் உண்மை தான் ஆச்சு ஆமாம் இங்கே இங்கே வரம்பில் பண்ணி அந்த வீட்டில் இருக்கிறாரு அவரே பல இடங்களில் சொல்லியிருக்காரு ஒரு அவர் ஆடியோ கிளான்ஸில் அவர் வந்து பேசியிருக்கிறப்ப இந்த மாதிரி அவருடைய இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஹீரோவாக போட்டு பைரவின்னு படம் பண்ணார் அந்த படத்தினுடைய டைரக்டர் கம் ப்ரொடியூசர் அவர் அவர் வீடு இல்லாமல் இருக்கார் வாடகைக்கு இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு ரைட்டர் அசோசியேஷனில் இருந்து அவருக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும்னு பேசுவாங்க மேடையில் அப்போ இவர் மேடையில் இருந்தவர் டக்குன்னு போய் கல்யாணம் சார் வீடு இல்லையா இது நானில் செஞ்சுருக்கணும் நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காரு இப்போ அங்கே வீட்டில் இருக்கார் அவர் அப்படிங்கும் போது இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நிறையா விஷயங்கள் அவர் நண்பர்களுக்காக செஞ்ச விஷயங்கள் பாண்டியன்னு ஒரு படம் பண்ணார் ஏபிஎம்க்கு அதில் ஏபிஎம்னு ஒரு ப்ரொடியூசர் அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ஒரு ப்ரொடியூசர் முத்தப்பான் ஒரு மேக்கப் மேனு டிஎஸ் விநாயகம் கேமராமேனு இந்த மாதிரி நிறையா அவர் எஸ்பி முத்ராமன் யூனிட்டில் இருக்கக்கூடிய பலரும் அந்த படத்துக்கு ஷேர் ஹோல்டர் அப்போ அந்த படத்தை வந்து ஏவிஎம்காக பண்ணி கொடுத்தாலும் ஏவிஎம் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு வர லாபத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மீது ஃபிஃப்டி பெர்சென்ட் வந்து இவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தார் அதெல்லாம் வந்து நிறைய பேர் செஞ்சிருக்காரு நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய மறைமுகமாக செஞ்சிருக்காரு அப்படியா சார் இப்போ இருக்கிற நடிகர்கள் முதல் புடிசர் என்ன சார் பண்ணியிருக்காங்க முதல் புடிச்சில் திருவிழா தான் விட்டுருக்காங்க அதெல்லாம் வந்து இப்போ காலையில் கூட ஒருத்தர் ஒரு சினிமா நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் ஒரு மூணு நடிகர் பேர் சொன்னேன் அவருடைய வாழ்க்கையை மட்டும் பாருங்க பணம் சம்பாதிக்கிறாங்க ரியல்லேயும் நடிக்கிறாங்க ரீல்லேயும் நடிக்கிறாங்க அந்த நடிகர்கள் ஆனால் அவங்க வெற்றியை நோக்கி அவங்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கிட்டு வாழ்க்கையை ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய முடிவுகள் பாருங்களேன் எவ்வளோ எவ்வளோ கொடூரமாக இருக்க போது அப்படின்னு ஏன்னா எந்த விதமான ஒரு மனசாட்சி மனித நேயம் ஒரு உதவி எதுவுமே இல்லாமல் வெற்றி தான் அடுத்த இலக்கு அடுத்த லைன் அப்பு இது நோக்கியே வந்து என்ன பண்ணுறாங்க யார் எக்கடுக்கிட்டு போனாலும் என்னன்றது மாதிரி ஒரு வேலையை இருக்கிறாங்க ஒரு ஒரு மூணு நாள் மூணு நாலு நடிகர்கள் ஆனால் அவர்களுடைய முடிவு பாருங்களேன் எவ்வளோ ஒரு சோகமாக இருக்க போகுது அப்படின்றது தான் நான் சொன்ன காலத்து பேசிகிட்டு இருந்தோம் இதை பற்றி தான் பேசிகிட்ருந்தோம் அந்த நடி அந்த காலத்தில் ஒரு ஒருத்தர் இன்ட்ரொடியூஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் விழுந்து போகிறப்பெல்லாம் போய் போய் தூக்கி விட்டார் அஜிங்க அந்த வந்து ஒவ்வொரு நேரங்களும் வேலை சேர்ந்து ஒரு அப் அண்ட் டவுன் வர்றப்பெல்லாம் போய் சார் நான் இருக்கேன் சார் வாங்க சார் அப்படின்னு டக்குனு போய் தூக்கி விடுவார் ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள் அவர்களை நம்பி போனவர்களை வந்து இன்னைக்கு வந்து ரோட்டில் அலைய விட்டுறது தான் கடைசியில் மிச்சமாக இருக்குது எத்தனையோ நடிகர்கள் இன்றைக்கி உச்ச நட்சத்திர நடிகர்கள் கூடிய எல்லாருமே அவங்க வந்து ரோட்டில் போனதான் அமிச்சம் எனக்கு எதுக்காக சொன்னா ரஜினி சார் கூட நடித்த ஒருத்தர் கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்போ அவர் சொன்னாரு எனக்கு ரஜினி சார் எல்லாம் பெருசாக எந்த ஈர்ப்பும் கிடையாது பட் ஆனால் நான் நடிக்க போனதுக்கு அப்புறமா எனக்கு டோட்டலாக மைண்டே சேஞ்ச் ஆயிடுச்சு எனக்கு அவருக்கு கூப்பிட்டு பேசினது நான் கொஞ்சம் சில சின்ன கேரக்டர் தான் பண்ணேன் அதுக்கே வந்து இந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை ஏன்னா நான் நிறைய ஷூட் ஸ்பாட் போயிட்டுருக்கேன் இருக்கேன் அங்கே ஹீரோ கிட்டவே யாரும் நெருங்க விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னது கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது இல்லை என்ன பண்ணுவாருன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டாருன்னா ஒரு அந்த அந்த படத்தில் நம்ம ஐம்பது நாள் ட்ராவல் பண்ண போகிறோம் அறுபது நாள் டிராவல் பண்ண போகிறோம்னு தெரிஞ்சிடும் இப்போ நீங்கள் ஒரு ரைட்மேன் இருக்கிறாரு ஒரு நாகராக ஓட்டாளர் இருக்கிறாரு மற்ற டெக்னீஷியன்ஸ் இருக்கிறாங்க இப்போ என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருமே வந்து அவர் அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு தூரத்தில் தான் இருப்பாங்க இவர் என்ன பண்ணுவார்னா இவர் நேரடியாக யாராவது நம்ம நம்மள்கிட்ட டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க நம்மகிட்ட பக்கத்தில் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட பக்கத்தில் போய் இவரே உட்காந்துப்பார் போய் தோளில் கை போட்டுவார் நம்மள்கிட்ட அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க நம்மள்கிட்ட வர பக்கத்தில் வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னா அந்த அறுபது நாள்க்குள்ளே அத்தனை பேர்ட்டையும் அவர் வந்து பெங்களாயிருவார் எல்லார்ட்டையும் பேசி வருவார் கூடயும் உட்காந்து சாப்பிட்டுருவாரு அவ்வளோ அவ்வளோ இணக்கமாக ஆக்கி விட்டுருவார் அந்த இடத்த அந்த வேலையை ரொம்ப அச்சுன் கேமராமேனாக இருக்கட்டும் அச்சு டேரக்டாக இருக்கட்டும் டப்பன் போய் பக்கத்தில் கையில் தோல் போட்டுருவார் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பார் ஃபேமிலியை பற்றி விசாரிப்பார் நிறைய கதை சொல்லுவாங்க அந்த மாதிரியான அவர் கூட ஒர்க் பண்ணவங்க ஒரு அவருடைய பிரமிப்பாக போய் அவர்கிட்ட போயிருந்தால் கூட அவரே வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிடுவார் அஞ்சு நிமித்தம் அந்த அந்த பிரமி பிரமிப்பை பிரம்மாண்டத்தை உடச்சி விட்டுவாரு அப்படின்னு நிறைய அவர் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு டேரக்டர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு இதை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கார் இப்போ நிறையா அதனால் ஒர்க் பண்ணுவாங்க நீங்கள் கேட்டீங்கன்னா கதகதையாக சொல்லுவாங்க அவருடைய அவருடைய சிம்பிளிசிட்டியை பற்றி அவருடைய தன்னடக்கம் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அவரை பற்றி பேசியிருப்பாங்க ஏன்னா அவரும் நம்மளுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு சொல்லியிருக்கிறாரு நான் கூட நடித்த அந்த இப்போது சமீபத்தில் நடித்த கூட நடிச்சிருக்காரு ஸோ இதை பற்றி தொடர்ந்து அடுத்த எப்பீசோடலாம் பேசலாம் ஓகே சார்